வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 132 3 மகேந்திர காண்டம் 15 நகரழி படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியா சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் நகரழி படலம். குண்டொடு சூளிகை கோபுரம் பிற ஒன்றுடன் ஒன்றுபட்டு உறிஞ்சியாய் இடை துன்றிய மணி திசை தோறும் சிந்துவ மின்திகழ் தாரகை விழுந்து வீழ்வ போல் பொற்றைகள் சிகர கோபுரங்கள் தத்தமில் எற்று உழி புகையென எழுந்து பூழிகள் சுற்றிய புலிங்கமும் தோன்றுகின்றன பெற்றவெம் புயல்களும் மின்னும் போலவே. ஏழு ஏற்களிரு அனான் எரிந்த யாவையும் சூழ்வுற வானிடை துவன்ற எற்றலில் கேழ் ஒரு நுண்துகள் கெழுமிச் சிந்துவ பூழியன் நெடுமழை பொழியும் தன்மை போல். ஆரியன் ஓச்சி அணிகொள் மண்டபம் பேரம் ஒடு அகன்பொழில் பிறவும் விண்புரி தாரகை முதல் சுடர்த்தனுக்கள் சார்ந்திட சோரியும் இடை இடை துளித்தது என்பவே. புந்தியிலான் மகம் புகுந்த தீமையால் இந்திரநாதியோர் யாருஞ் சூரனால் நொந்தனர் அவன் நகர் வளமும் நோவுற அந்தரத்தவரையும் அலக்கண செய்தவே. வெற்பு உருள் மொயம்பினான் விடுத்த சூளிகை பல பல பொருந்தலும் பட்ட வன்னி போய் ஏற்படு கதிருடை இரவிப் பச்சை மா பொற்புரு கொய் உளை பூழி செய்ததே. பொன்னவிர் சிகர கோபுரங்களாதிய துன்னியது ஆக்கலில் தோன்றித் தீப்பொறி இன்னுயிர் வழங்கிய எல்லை எங்கனும் வன்னி பெய் மழையென மயங்கி வீழ்பவே. வழுவுறும் ஹவுணர் கோன் வளங்கள் யாவையும் கெழுதகு விசும்பினைக் கிழுத்திச் சேரலின் எழிலிகள் வயிறுடைந்திறங்கி ஆற்றலா தழுதென உலகெலாம் அறல் சிந்துற்றவே.
ஏசிலார் இவன் விட்ட இன்ன பல்வெருக்கையாவும் மாசு அகல் விசும்பின் ஏகி மதிமுடி அருள் பெற்று உள்ள கோசிகன் துறக்கம் உய்த்த கொற்றவன் தவறி என்ன ஆசூர மீண்டு ஞாலத்து அகிலமும் வீழ்ந்த அன்றே. படிதனில் திசையின் பாலில் பௌவத்தில் பழுவந்தன்னில் தடவரை தன்னில் இன்ன தகையன பிறவிச் சூரனுடைய பல்வளங்களெல்லாம் உரற்றியே வீழ ஆண்டும் இடை தரும் உயிரின் பொம்மல் வெறுவி வீழ்ந்திரிதலுற்ற. அலைந்தது பருதி ஓங்கல் அதிர்ந்தது மேரு செய்யம் குலைந்தது சூழும் குன்றம் குலுங்கிய அசலம் ஏழும் கலைந்தது நாகர் வைப்பும் கலங்கிய கடலும் பாரும் உலைந்தன உயிர்கண் முற்றும் ஓடின திசையின் யானை. தன்படு தொடலை மார்பன் தான் எறிந்தவற்றில் பல்வேறு ஒன் புவி முழுதும் சிந்திற்று ஒழிந்தன உலப்பிலாத எண் 10,000 பேர் யோசனை எல்லைத்து ஆகி கண்படு சூரன் ஊரில் கல் என வீழ்ந்த மாதோ. முடிந்திடல் அரிய சூரன் மொய்வளம் அவன் ஊர் முற்றும் தடிந்தறி ஊரும் ஏறு என்ன தணப்பர வீழ்தலோடும் இடிந்தன மாட வீதி யாவையும் கடிகாயிற்ற பொடிந்தன சிகரி ஆதி புரிசைகள் மறிந்து மாண்ட. மண்டபம் சிகரி வேர மணிமதில் மாடகூடம் எண்தகு பொதிய முற்றும் இடிபடை எழு பொன்பூழி விண்தொடு திசை பார் யாண்டும் வெறுக்கையின் வடிவமாக்கி அண்டர் தம் உலகு ஈது என்றே அறிகுறா வகை செய்தன்றே. புடையகல் பொன் செய் மூதூர் பொள்ளெனத் தகர்ந்து வீழ மிடை தரு வீதி முற்றும் ஏயின சனங்கள் பூசல் கடைவரு நாளது எல்லை ககன மூது அண்டகூடம் உடைதலும் முடியுமாவி அரற்றுமாறு ஒத்தது அன்றே. நாகமுந்து நறுநிழல் மாதவி நாகமுந்து நறுநிழற் பொற்கணி சேகரம் பல சிந்திடு காழுடை சேகரம் பலவோடு சிதைந்தவே. கோடரம் குலம் முற்றிடவான் தொடும் கோடரம் குலம் முற்றிடு தண்டலை கோடரம் குலம் கோலம் செய் பொன்வரை கோடரம் குலம் முற்று இறை கொண்டவே. ஓடும் வாவியின் மீனினம் ஓங்கு புல்வோடும் வாவி விண் முற்றிட வீதியின் மாடமாலை வரிசையின் மல்கிய மாடமாலை மறிந்து இடிபட்டதே. அண்டரண்டரும் அந்நகர் மாண்டன அண்டரண்டம் அளவிடு சூளிகை மண்டபம் மதில் மாடம் தரித்து அயர் மண்டபம் மதில் மாதவம் மாவதே. பூவையன்ன மணிமயில் பொற்புரு பூவையன்ன மணிமயில் பொற்புறா வாவி ஓடை வண்டானம் அழிந்திட வாவி ஓடை வண்டானம் அழியுமால் மொய்யுடைத்து அரிமோதி தலைபரீ மை உடை பெருமாள் கரிசோரி நீர் மெய்யிடத்து உக விண்முகில் அச்சூர கையெடுத்து கதறி உடைந்தவே.
ஈடு சான்ற வெருத்தம் முறிந்திட நீடு பூணுதல் நெக்கு உரக்கிம்புரி கோடு சிந்த குருதி உகுத்தரோ ஓடி வீழ்வ உவாக்கள் அரற்றியே. கார்கொள் சிந்துரம் காயத்திடையிடை சோரி சோர்தரத் தோன்றுவ ஈற்றினின் மேருவாதி விலங்கலை மெய்க்கனல் சாரும் வெம்புகை தன்னொடும் சூழ்ந்த போல். கொடிகள் இற்ற கொடிஞ்சி முறிந்தன இடைகொள் பீடிகை எல்லைகள் நெக்கன அடிகொள் சில்லியும் ஆறுஞ் சிதைந்தன பொடியதாகிப் புரண்டன தேர்களே. பந்தி தோறும் பராவிய ஐங்கதிக் கந்துகங்கள் கலங்கி நெறிந்திட நொந்து மேனி நொறில் வரு செம்புனல் சிந்தி ஓடச் சிதறிய திக்கு எலாம். சிதவல் கொண்டிடு செம்மையிற் கொய்யுளை மதுகை வெம்பரிவாய்களின் வீழ்தரு முதிரவாரி ஒலி கடல் புக்கதால் இதுகொலோ வடவைக்கனல் என்னவே. காளவெம் கரிக்காலின் வயப்பரித்தாளின் நோடு அகப்பட்டுத் தரை புகா மூளை சிந்த முழுது உடல் பூழியாய் மாளுகின்றனர் மாநகரோ சிலர். ஆழி மொயம்பு உடை அண்ணல் முன்வீசின நீளுமாநகர் ஞெள்ளலின் வீழ்தலும் தோளிழந்து சுவல் முறிந்து ஒய்யன தாளிழந்து தரங்கம் முற்றார் சிலர். பொற்றை அன்ன பொலன்மணி மாளிகை இற்று வீழ்தலும் என் இது என்று எழீஇ வெற்ற வெள்ளிடை மேவுதல் முன்னியே முற்றம் வந்திடும் முன்மறிந்தார் சிலர். கூடுமைந்தரும் ஒன்தொடி மாதரும் மாடமோடு மறிந்தனர் தம்முடல் வீடி விண்மிசை வேற்று உரு எய்தியே கூடியே வழி கொண்டனர் ஓர் சிலர். உவமனில்லவன் ஓச்சின எங்கணும் அவதியின்றிப் பொழிய அவை தெரீ தவறிலாது செய் தாழ்வரை கீண்டு எடா கவிகையாத்தமை காத்து நிற்பார் சிலர். விரல் கொள் வாகு விடுத்தன கல்லக உரைப்பின் வீழ ஒதுங்கிடம் இன்மையில் சிறக்கு மாநகர் செந்தரை கொண்ட கீழ் அறைக்கு உளே புக்கு அலமருவார் சிலர். மாதர் தங்களை மக்களை அன்னையை தாதை மாறை தமது கைப்பற்றியே ஏதின் மாடம் இகந்து உகச் சோரி நீர் வீதி போந்து வெறிவி நிற்பார் சிலர். கருவி வானினும் கண்ணகன் திக்கினும் தரணி தன்னினும் தாவிலன் வீசிய திருவளங்கள் செறிந்தன வீழ்தலும் வெறுவிப்போய்க் கடல் வீழ்ந்து ஒளிப்பார் சிலர். கிழிந்த சென்னியில் கேழ்படு செம்புனல் கழிந்து தோன்றவும் கண்டனரையுறா பொழிந்து மெய்ப்புறம் போர்த்தலும் தேற்றியே அழிந்து இறங்கு உற ஆகுலிப்பார் சிலர். ஆடல் மொயம்பின நார்த்து முன்வீசிய மாட வீதி வளநகரெங்கனும் நீட வீழ்தலும் நிற்றலை அஞ்சியே ஓடி ஊறு உற்று உயிர் துறப்பார் சிலர்.
திங்கள் சூடி திருமகன் விட்டன எங்கும் வீழும் இறப்பினை நோக்கியே அங்கிவெம் கணை தொட்டு அறுத்து அன்னவை தங்களார் உயிர் தாங்கி நிற்பார் சிலர். மையல் மாதரும் மைந்தரும் ஆவியும் பொய்யில் புந்தியும் ஒன்றிப் புணர்தலும் செய்ய மாடம் சிகரமுடே விழமெய்யும் ஒன்றி விழுந்திடுவார் சிலர். அந்தன் மாடத்து அறிவன் விடுத்தன வந்து வீழம் அறிந்து உறும் மேறு என சிந்தமே உகு செம்பொறிமைப்படவெந்து சின்னம் விரவுவார் சிலர். வரம் கொள் வீர மகேந்திரத்து இன்னணம் தரங்கம் எய்திச் சனங்களெல்லாம் இரி புறங்கள் சிந்தி அழிந்து உழி ஒல்லென இறங்கும் ஓதை எழுகடல் உண்டதே. மன்றின் நீர்க்கரி பொய்த்து மனுநெறி கொன்று வாழும் கொடியர்தம் இல் என துன்று மாடத் தொகை வெள் இடையதாய் பொன்றி வீழ்ந்தன புல்யனாகியே. நீறு பட்ட நெடுநகரெங்கனும் ஊறுபட்ட உயிர்கடஞ்சோரி நீர் ஆறு பட்டிட அங்கவை யோடலாய் சேறு பட்டன செக்கர் விண் போலவே. மலிந்த சீர்த்தி மகேந்திர மாபுரம் அலைந்து தொல்லை திருமுழுது அற்றதால் மெலிந்திடும்படி விண்ணவர் தம் எலாம் நலிந்தவன் வளம் நன்று உருமே கொலாம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.